நாட்களிலே சிறந்த நாளாகிய ஜுமாவுடைய இந்த நாளில் இடங்களிலே மிகவும் சிறந்த கண்ணியமான இடமாகிய அல்லாஹு தாலாவுடைய மாளிகை மஸ்ஜிதிலே நேர காலத்தோடு இஅ்திகாஃப் நிய்யத்துடன் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஜல்ல ஷானஹு தஆலா எமது வாழ்க்கையில் எவைகளையெல்லாம் எடுத்து நடக்கும் பிரகாரம் கூறியிருக்கிறானோ அவைகளை நாம் எடுத்து நடந்து கொள்ளும் பிரகாரம், எவைகளை விலகி தவிர்ந்து நடக்கும் பிரகாரம் கூறியிருக்கிறானோ அவைகளை முற்றுமுழுதாக தவிர்ந்து நடந்து கொள்ளும் பிரகாரம் முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலகத்தில் எல்லா விட எல்லா விடயங்களையும் மனிதனுக்காக வேண்டி அல்லாஹ் படைத்திருக்கிறான். அவன் படைத்த ஒரு படைப்பு தான் இந்த காலம். அல்லாஹ் பன்னெண்டு மாதங்களை எங்களுக்கு தந்து அதில் ஏழு நாட்கள், அந்த ஏழு நாட்களில் சையீதுல் ஐயாம், சிறந்த நாள், நாட்களின் தலைவன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜும்ஆவுடைய நாளை ஒரு கண்ணியமான ஒரு சிறந்த ஒரு நாளாக அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த ஜும்ஆவுடைய நாள் இருக்கிறதே, இது ஒரு விளையாட்டாக எடுக்கக்கூடிய அல்லது பொடுபோக்காக நாம் பார்க்கக்கூடிய ஒரு நாள் அல்ல. மாற்றமாக ஒரு சிறந்த ஒரு கண்ணியமான ஒரு நாள். இந்த நாளுடைய சிறப்புகள் கண்ணியங்களை பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த ஜும்ஆவுடைய தினம் இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஐந்து விடயங்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் தான் நிகழ்ந்திருக்கிறது. முதலாவது, ஹலகல்லாஹு ஃபீஹி ஆதம். அல்லாஹு தஆலா இந்த ஜும்ஆவுடைய நாளையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். இரண்டாவது, வஹபத்தல்லாஹு ஃபீஹி ஆதம இலல் அர்த். பூமிக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திலிருந்து அனுப்பியதும் இந்த ஜும்ஆவுடைய நாள்.
அது மட்டுமல்ல, மூன்றாவது தவஃபல்லாஹு ஆதம வஃபீஹி தவஃபல்லாஹு ஆதம, இந்த நாளையில் தான் அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை மரணிக்க செய்த நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரோடு சம்பந்தப்பட்ட மூணு விடயங்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் தான் நிகழ்ந்திருக்கிறது. உலகத்தில் படைக்கப்பட்ட முதல் மனிதர் படைக்கப்பட்ட நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள். உலகத்துக்கு அனுப்பப்பட்டது, மரணித்தது இந்த ஜும்ஆவுடைய நாள். அதே போல் நாலாவது ஒரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஃபீஹி சாஅத்துன், இந்த நாளையிலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் யார் அல்லாஹ் தாலாவிடத்தில் ஏதாவது தனக்கு தேவையான எந்த விடயத்தை கேட்கிறாரோ அதை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பதில். இந்த நாளையில் அந்த நேரம் எது என்பதாக நாங்கள் விளங்கி அந்த நேரத்தில் நாங்கள் துஆ செய்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் எங்கள் அந்த துஆ என்ன துஆ நிகழ்கின்றதோ அந்த துஆவை அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். அப்படியாப்பட்ட ஒரு நேரத்தை இந்த நாளையில் தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒரு விசேஷமான ஒரு நேரம். ஏனைய நாட்களிலும் எங்களுடைய துஆக்கள் கபூல் செய்யப்படும். ஆனாலும் இந்த வெள்ளிக்கிழமை நாளிலே சிறப்பாக கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு முக்கியமான ஒரு நேரத்தை அல்லாஹ் ஸ்பெஷலாக விசேஷமாக தந்திருக்கிறான். ஐந்தாவது ஒரு விடயம், உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு படைப்பினமாகவும் இருக்கட்டும், அது அல்லாஹு தாலாவுடைய மலக்குமாராக இருக்கட்டும், வானமாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், மலைகளாக இருக்கலாம், ஏன் கடல் கூட இந்த ஜும்ஆவுடைய நாள் வந்துவிட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்ஆவுடைய நாள் வந்துவிட்டால் அவைகள் பயந்து நடுநடுங்கிக் கொண்டிருக்குமாம். ஏன் தெரியுமா? இந்த ஜும்ஆவுடைய நாளையில் தான் கியாமத்துடைய நாள் நிகழ்கின்றது என்பதாக நாங்கள் ஹதீஸ்களில் படித்திருக்கிறோம். அதனால் இந்த நாள் வந்துவிட்டால் இந்த நாளையில் அல்லாஹுடைய ஏனைய அனைத்து படைப்பினங்களும் பயந்து கொண்டிருக்கும். ஆனா மனிதராகிய நாங்கள் ஜும்ஆவுடைய நாள் வந்தால் எங்கே கண்ணியம், எங்கே பயம்?
வருகின்ற ஜும்மா இருக்கிறதே, வருகின்ற ஜும்மா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய நாட்கள் இருக்கின்றது, இவைகளுக்கு இந்த ஜும்மா கஃபாராவாக. ஒரு ஜும்மாவிற்கு நாங்கள் வர வேண்டும், அந்த தொழுகையில் நாங்கள் ஈடுபட வேண்டும். நான் இன்றைக்கு தொழுகிறோம், இந்த ஜும்மாவை நான் தொழுதுட்டேன்னு சொன்னா அதனால ஒரு விஷயம் நாங்க விளங்கிடக்கூடாது. மாஷா அல்லாஹ், இன்றைக்கு நாங்க ஜும்மா தொழுதாச்சு, அடுத்து வரக்கூடிய ஜும்மா வர காட்டிகளும் இது குற்ற பரிகாரமா போகுது, அதனால நினைச்ச மாதிரி எனக்கு பாவங்கள்ல ஈடுபடலாம் என்றதல்ல அர்த்தம். ஏனென்றால் எங்களுடைய சமூகத்தில் சிலர்கள் இருக்கிறார்கள், ஒன்றை சொன்னால் அது அந்த சொன்ன புறம் விளங்காது, அதற்கு எதிர்மாற்றமான திசைதான் விளங்கும். அது அவ்வாறல்ல. ஒரு மனிதரால் நிகழ கை செய்தப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும். என்னோட வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும், திருத்தம் வர வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. அந்த ஹதீஸ்ல வார சிறப்பை பாருங்க. அந்த ஒரு ஹதீஸ் போதும் எங்களுக்கு, அந்த ஒரு ஹதீஸ் போதும் எங்களோட வாழ்க்கையில எங்களோட அமல்களை நாங்க அதிகப்படுத்திக் கொள்றது எவ்வளவு சிறந்த ஒரு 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 நன்மை கிடைக்குதுன்றதை பாருங்க. ஒரு ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னா, மன் கஸ்ஸல யௌமல் ஜும்ஆ வக்தஸல் வபக்கர பிதகர் வமஷா வலம் யர்கப். யார் இந்த ஜும்ஆவுடைய நாளையில குளிச்சு நேர காலத்தோடு யார் சமூகம் அளிக்கிறாங்களோ, நேர காலத்தோடு யார் சமூகம் அளிக்கிறாங்களோ, குளிக்கிறாரு, குளிச்சுட்டு நேர காலத்தோட வருது வாராரு. அதுல இன்னும் ஒரு ஹதீஸ் வருது, நாங்க எல்லாரும் கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். வருவா ஆடைகள் அணிஞ்சி ஜும்மாவுக்கு நான் வர வேண்டும். நீயத்து வைப்போம், ஹிம்மத் வைப்போம், வாழ்க்கையில் ஒரு தடவை சரி நான் அமல் செய்வேன் என்பதாக. சுபஹிக்கை நாங்கள் வந்தால் ஒரு ஒட்டகம் குர்பானி செஞ்ச நன்மை கிடைக்கும். எனவே நேர காலத்தோடு வருவதென்பது நாங்கள் இவ்வாறு நேரத்தோட வாரது. ஆக குறைந்தது இமாம் ஹுத்பாவுக்கு ஏற முன்னால் வருவது. எனவே நபி அவங்க சொன்னாங்க அந்த ஹதீஸ்ல தொடர்ச்சியாக, யார் குளிச்சி நேர காலத்தோடு வமஷா வலம் யர்கப், நடந்து வாராரு. ஹதீஸ் சொல்லுது என்ன தெரியும்? நடந்து வாரார், வலம் யர்கப், வாகனத்துல பிரயாணம் செஞ்சல்ல.
நடந்து வாராரு, பிரயாணம் செஞ்சல்ல, வாகனத்துல இல்ல. எனவே ஜும்மாவுடைய நாள் நாங்கள் ஏந்திய அளவு நாங்கள் எங்களுடைய வாகனங்களில் வருவதை விட நடந்து கொஞ்சம் தூரமாக இருந்ததுக்கு பிரச்சனை இல்லை, நடந்து நாங்க வருவோம் என நடந்து வந்து வதனாமினல் இமாம், ஹதீஸ் தொடர்ந்து சொல்லுது, இமாமுக்கு அருகாமையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. யார் இமாமுக்கு அருகாமையில் உட்காரக்கூடிய ஆட்கள் யாருன்னு சொல்லி பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சிலர்கள் தான் இருப்பாங்க, வயசாளிகளா இருப்பாங்க இல்லாட்டி. ஆனா எங்களுடைய சமூகம் ஒரு மியூசிக்கல் சவுண்ட் வச்சுட்டேன்னு சொன்னா அதுல முன் வரிசையில நிப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு பாவகரமான ஒரு விஷயம் அதே போல இந்த ஜும்மாவுடைய நாளையில அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு அமல் இருக்கிறது, அதிகமாக செய்ய வேண்டிய. உலமாக்கள் சொல்றாங்க, நாங்க குர்ஆன் ஓதுறதாக இருக்கலாம், மத்த ஜிக்ராக இருக்கலாம், மத்த சதகாக்களாக இருக்கலாம், எல்லா அமல்கள் அதிகமான அமல்கள் இந்த நாளையில் செய்ய வேண்டும். ஆனால் அதிகமாக இவைகளை விட செய்ய வேண்டிய ஒரு அமல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது. நபி அவர்கள் மீது ஸலவாத் சொல்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஜும்மாவுடைய அந்த சிறப்புகளை சொல்லிவிட்டு சொன்னாங்க, என் மீது ஃபஅக்ஸிரு அலைய ஸலாத்தி ஃபீஹ், இந்த ஜும்ஆவுடைய நாளையில எனக்கு அதிகமாக நீங்க ஸலவாத் சொல்லுங்கோ என்று சொன்ன நேரத்துல சஹாபாக்கள் சொன்னாங்க, நபி அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களோட ஸலவாத் எனக்கு காட்டப்படுகிறது என்று சொன்ன நேரத்துல சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க மௌத்தாகி மரணிச்சு உக்கி போனதுக்கு பிறகு எவ்வாறு எங்களுடைய இந்த சலவாத்துகள் உங்களுக்கு முன்வைக்கப்படும் காட்டப்படும் என்று கேட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க, அல்லாஹு தஆலா இந்த பூமிக்கு நபிமார்களுடைய உடம்பை சாப்பிடுவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். எனவே அவருடைய உடம்பை இந்த பூமி மண் சாப்பிட மாட்டாது, எனக்கு உங்களுடைய சலவாத்துகள் காட்டப்படும் என்பதா சொன்னார். இந்த நாளையில அதிக பாவங்களை அல்லாஹ் மன்னித்து எண்பது வருடங்கள் இபாதத் செய்த நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். எண்பது வருஷம் வீட்டுல உட்கார்ந்து கொண்டு தின்னத்தாரன்னு சொன்னா யாசரி ஒருத்தர் நாங்க செய்ய மாட்டோமா? நீங்க உட்கார்ந்து கொண்டிருங்க, உங்களோட எண்பது வருஷத்துக்கு நான் தின்னத்தாரு, நீங்க வீட்டுல சும்மிறீங்க. ஆனா சின்ன ஒரு வேலை தான் நீங்க செய்யணும். இன்றைக்கு நீங்க இந்த ஜும்மாவுடைய இரவு என்று சொல்றது வியாழக்கிழமை சொன்னது போல வியாழக்கிழமை மக்ரிபுடைய நேரம் இருக்கிறது. அதற்கு பிறகு ஜும்மாவுடைய நாள் என்று இந்த மக்ரிப் வர காட்டி நேரம் இருக்கிறது. இந்த நேரத்துல யாரு மரணிக்கிறாரோ அல்லாஹ் அந்த நாளையில் மௌத்தாகக்கூடிய மனிதனுடைய கபருடைய வேதனைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்பதாக எங்களுக்கு ஹதீஸ் சொல்லி காட்டு, சஹீஹான ஹதீஸ் சொல்லுது. ஏன்னா இந்த நாளையில நாங்க மௌத்தாக வேண்டும் என்பதாக எத்தனையோ மக்கள் துஆ செய்யறாங்க. நாங்களும் துஆ செய்வோம். இந்த நாளை கண்ணியப்படுத்துவோம், நல்ல அமல்கள் செய்வோம். நாங்கள் நல்ல அமல்கள் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, கெட்ட விஷயங்கள் பாவகரமான விஷயங்களை விட்டு நாங்கள் தவிந்து கொள்வோம். ஏன்? ஆரம்பத்தில் சொன்னதை போல் இந்த நாளில் செய்யக்கூடிய தவறுகள் ஒன்றுக்கு இரட்டிப்பாக அதற்கும் பாவம் கிடைக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்வோம். ஆக அல்லாஹு தாலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தல்வானாக.
ودمر أعداء الدين وانصرنا عبادك الموحدين. اللهم انصر المجاهدين الذين يقاتلون في سبيلك وانصرهم في كل مكان. اللهم سدد سهامهم وآراءهم وثبت وثبت أقدامهم. اللهم ادفع عنا الغلاء والرياء والربا والزنا والزلازل والمحن وسوء الفتن ما ظهر منها وما بطن عن بلدنا هذا خاصة وعن سائر بلاد المسلمين عامة يا رب العالمين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف.